Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக மார்னிங் விலாக் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் ஆறு மணிக்கு அவரை ஆஃபீஸ்க்கு அனுப்புனதுக்கப்புறமா ஆறு மணிக்கு மேலே என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே அவர் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஆஃபீஸ் போகணும் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாமே காலையில் ஆறு மணிலேருந்து ஆறே கால்குள்ளே எப்போவுமே ரெடி பண்ணிவிடுவேன். காலையிலுமே ரெடி பண்ணிவிட்டு எல்லா திங்ஸையும் இப்படி தான் ஹாலில் தான் வந்து இருக்கும். ஏன்னா இங்கே தான் டிஃபன் பாக்ஸில் அவருக்கு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிடுவேன். அவர் போனதுக்கப்புறம் இருக்கிற வேலை எல்லாத்தையும் தான் இன்றைக்கி உங்களோட நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக சிலம்பம் கிளாஸு போன மாதம்லாம் போகவே இல்லை, வீட்டில் தான் வந்து இருந்தான். இப்போல இருந்தால் மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அதனால அவனையுமே நான் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. கிளாஸ் போகாததுனால ஏழு மணிக்கு மேலே தான் அவனையுமே வந்து எழுப்பி விடுவேன். தேவேஷ் எந்திரிச்சிட்டானா கூட பிரச்சனை இல்லை. பட் ஸ்ரதன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா என்னால் சமாளிக்கவே முடியாது. அவனை வச்சுட்டு வேலை செய்கிறது ரொம்பவே கஷ்டம். இது ஆக்சுவலாக டூ டேஸ்க்கு முன்னாடி எடுத்த விலாகு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டா மறந்து அவர் மண் கிளம்பிட்டாரு. காலையில் இதை பார்த்த உடனே நிஜமாவே ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையிலேக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சத்து மாவு கஞ்சி வந்து வச்சு கொடுப்பேன். அன்றைக்கி வந்து பொடி தோசை போட்டு ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளோட வீட்டில் சாதம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு குழம்பு இருக்கும், கூடவே தயிரோ அப்படி இல்லைன்னா ரசம் இருக்கும், கண்டிப்பாக ஒரு கீரை பொரியல் இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பொரியல் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பேன். என்னால் முடிகிற அன்னைக்கு, டைம் இருக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக ஜூஸ் வந்து போட்டு கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள ஆஃபீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னா எனக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அவங்க கிளம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணுவேன். மேக்ஸிமம் தேவேஷ ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஸ்ரதன் வந்து தூங்கிட்டு இருப்பான். அந்த டைமில் தான் எல்லா ஒர்க்குமே பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் இப்போல்லாம் ஸ்ரதன் அந்த டைம் வரைக்கும் தூங்குறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அப்படி அப்படியே க்ளீனிங் ஒர்க் வந்து பண்ணி வச்சுட்டே வந்து இருக்கிறது. ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் நம்மளோட வீடு வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை எப்படி நீட்டாக வச்சுக்கலாம் அப்படின்றது தான் வந்து எப்போவுமே வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாகவுமே வந்து வச்சுப்பேன். அதே மாதிரி நைட்டு ஒரு தடவை கண்டிப்பாக வீடெல்லாம் பெருக்கிட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தொடச்சி விட்டுட்டு தான் வந்து படுப்பேன். அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கும் சரி, நான் காலையில் எழுந்திரிச்சு என் வீட்டு கதவை ஓப்பன் பண்ணும்போது, பெட்ரூம் கதவை ஓப்பன் பண்ணும்போது ஹால் வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய வே நைட்டு நான் தூங்குறதுக்கே வந்து போவேன். எனக்கு நைட்டு வேலை செய்கிறதுக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு டின்னர்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அவரை பசங்களை ரெண்டு பேரையும் ரூம்குள்ளே வச்சு வெளியில் வந்து ஆக்சுவலாக தாப்பா போட்டுருவேன். ஏன்னா அவர் வந்து பசங்களை பார்த்துப்பாரு, எனக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் நான் வந்து வேலை பார்க்கணும். இல்லை அப்படின்னா ஸ்ரதன் வந்து கதவு ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது தடவையாவது வந்து பார்ப்பான். அம்மா நீ சீக்கிரம் வா, அம்மா நீ சீக்கிரம் வா அப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அதனால் வந்து தங்கம் அம்மா வேலை செய்ய போகிறேன், அதனால் வெளியில் லாக் பண்ணிட்டு போகிறேன், அப்பா கூட விளையாடிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போயிடுவேன். பட் என்ன இதில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, நான் போன உடனே டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தங்கம் படுக்கணும் அப்படின்னு சொன்னால் பசங்க வந்து கேட்டுப்பாங்க.
ஆனால் வந்து தேவேஷ் கூட கேட்டுப்பான். பட் ஸ்ரதன் வந்து ஸ்ரதனுமே நான் சொன்னால் கேட்டுப்பான். ஆனால் அவங்க அப்பா இருக்கும்போது அது வந்து நடக்கவே நடக்காது. நான் போய் லெவன் தேர்ட்டிக்கு போனாலும் லெவன் தேர்ட்டி வரைக்கும் டிவி ஓடிட்டே தான் இருக்கும். மூணு பேரும் முழிச்சிட்டே தான் வந்து இருப்பாங்க. உள்ளே போயிட்டு இன்னும் டிவி ஆஃப் பண்ணலையா அப்படின்னு ஒரே ஒரு குரல் கொடுத்தா போதும், எல்லாரும் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அமைதியாக வந்து படுத்துருவாங்க. அதனால் நைட்டு வேலை பார்க்குறது எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். காலையில் ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் குளிக்க போயிட்டான். ஸ்ரதன் வந்து தூங்கிட்டு இருந்தான். நான் பெட் பெட்ஷீட்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு அவன் திரும்பி படுத்தோடனே ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா அவன் எந்திரிச்சிட்டானா அதுக்கப்புறம் என்னால் எந்த வேலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. தேவேஷ்க்கு லஞ்சுமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நாளாச்சு. அதான் ஹாஸ்பிட்டல் தங்கச்சி குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து நம்ம வீட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது சுத்தமாக மறந்துட்டேன். நான் நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்ம வீட்டில் எவ்வளோ மல்லிப்பூ பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போல்லாம் ஒரு பூ ரெண்டு பூ பூக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் தண்ணியே ஊற்றுறதில்ல. முன்னாடியெல்லாம் காலையில் ஈவினிங்னு ரெண்டு வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி ஊற்றி வைப்பேன். பட் இப்போ அதுக்கான பாசிபிளே வந்து இல்லை. சுத்தமாக தண்ணி ஊற்றுறதுல செடியெலாம் முக்கால்வாசி கருகியே போச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா காலையில் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் ஊற்றிட்டுருக்கேன். முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு பைப் இருக்கும், அதை வச்சு தான் செடிக்கு தண்ணியெல்லாம் அடிச்சு விடுவேன். பட் ரொம்ப நாளாக செடிக்கு தண்ணியே ஊற்றலை அப்படின்றதுனால பக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பக்கெட்டில் தான் ஊற்றிட்டு இருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள், அந்த கேசவத்திரி செடி சுத்தமாக ஒரு மாதிரி ஃபுல்லாக காஞ்சு போச்சு. அது எப்போவுமே அப்படி தான், ஃபுல்லாக காஞ்சிரும். அடுத்த நாள் அன்னைக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அடுத்த நாள் ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆகிடும். பட் இருந்தாலும் முன்னாடி மாதிரி செடி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி ஊர்லேருந்து பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்லி செடி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸ்ரதன் வந்து அதில் தண்ணி ஊற்றுறேன் தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லி நிறைய தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி கடைசியில் அந்த செடி செத்தே போச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செத்து போன செடியிலேருந்து அங்கங்கே துளுத்து மல்லி வந்து வந்துருந்துச்சு. பரவாயில்ல இந்த செடி எப்படியும் வந்துரும்னு எங்கள் பெரியம்மா கிட்ட கூட ஃபோனில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் தண்ணி ஊற்றாதனால மறுபடியும் செத்து போச்சு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, அதில் மறுபடியும் தண்ணி ஊற்றுனா செடி எப்படியாவது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அது தூக்கி போட மனசு இல்லாமல் அப்படியே தான் வந்து வச்சுருக்கேன். அக்கா நீங்கள் எப்படி இவ்வளோ வேலையை பார்க்குறீங்க அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டாக வந்து இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக வீட்டில் வேலைக்கு போகிறத விட வீட்டில் இருந்து இப்படி வீட்டை பார்த்துக்கிட்டு பசங்களை பார்த்துக்கிறது அவ்வளோ வந்து பிடிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறதே ரொம்ப ஈஸி அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். வீட்டில் இருந்து பசங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்து, அவங்களுக்கு தேவையானது அவருக்கு தேவையானதையும் பண்ணி கொடுத்து, நம்மளையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துட்டு வீட்டில் இருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸும் பண்ணுறது நிஜமாவே ரொம்ப கஷ்டம். காலையில் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இதுலேருந்து இந்த டைமுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு நம்ம வந்து க பட் அதுவுமே கஷ்டம் தான். இருந்தாலும் அதை கம்பேர் பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்க ஃபுல் டே வேலை செய்கிற மாதிரி வந்து இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம வெளியில் வேலைக்கு போனோம் அப்படின்னா ஒரு நாலு பேரோட முகத்தையாவது பார்க்கலாம். பட் வீட்டிலே இருக்கோம் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக வீட்டில் இருந்து அதை ஃபேஸ் பண்ணுற எல்லா லேடிஸ்க்குமே கண்டிப்பாக தெரியும். யாரையும் பா பெருசாக பார்க்க முடியாது, யாருக்கிட்டேயும் பெருசாக ஷேர் பண்ணிக்க முடியாது. நிஜமாவே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட யாருக்கிட்டையாவது பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுமே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வந்து பேசி வாங்கிட்டு, பட் நம்ம இப்படி திரும்பி போனதுக்குள்ளே நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க. அதனால் அதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து யோசிப்பேன். நான் என்னோடய லைஃப்பில் கற்றுக்கிட்ட பெரிய பாடம் என்ன அப்படின்னா, யாருக்கூடயும் ரொம்ப க்ளோஸ் ஆகக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும் அப்படின்றதுல நான் எப்போவுமே ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருக்கேன். ஏன்னா நிறைய பேரோட வந்து பழகியிருக்கோம். பட் அவங்க வந்து நம்ம கஷ்டப்படும் போது ரொம்ப ஹாப்பியாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. பட் இதே நம்ம லைஃப்பில் அடுத்த விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அவங்க முகத்தை பார்க்கவே முடியாது. அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வீடு வாங்கினதுக்கப்புறம் நிறைய பேர் என் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க நிறைய பேர் பேசுகிறதே விட்டுட்டாங்க என் கூட. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓகே இவங்களுக்கெல்லாம் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லும்போது நீ கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஆறுதல் மட்டுமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னும் போது அவங்களால அதை கூட தாங்கிக்க முடியல. பட் இவங்க எல்லாருமே நம்ம கஷ்டம் மட்டும்தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் வந்து புரிய ஆரம்பிச்சுது. இங்கே கூட நான் ஃப்ளாட்டில் இருக்கேன். பட் பெருசாக யாருக்கிட்டேயும் பேசுவேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்காக யாருக்கிட்டேயும் பேசாமலாம் இருக்க மாட்டேன். கீழே போகும்போது ஹாய் பாய் அவ்வளோதான். பெருசாக யார்கிட்டேயும் வந்து ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்குறதா இருக்கட்டும், எதுவுமே வச்சுக்கிறது இல்லை. இந்த வீடு மட்டும்தான் என்னோட சொர்க்கம்னே கண்டிப்பாக சொல்லுவேன். காலையில் அவரை அமுச்சதுக்கு அப்புறமா பசங்களுக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்து, தேவேஷ்க்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு, அதுக்கப்புறம் என்னோட பொட்டிக் வேலையாக இருக்கட்டும், யூடியூப் வேலையாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நான் வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருவேன். என்ன நான் பிஸியாக வச்சுக்கும் போது என் கூட பேச யாரும் இல்லை, என்னை பற்றி நான் யாரை பற்றியும் யோசிக்கிறதுக்கு எந்த விஷயமும் எனக்கு மைண்டில் வந்து வராது. நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். அவங்க நம்மக்கிட்ட பேசல, இவங்க நம்மக்கிட்ட பேசல, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் எப்போ நமக்கு தோணுன்னா நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னும் போது தான் தோணும். பட் நம்மளை நம்ம ரொம்ப பிஸியாக வச்சுருக்கோம் அப்படின்னா யாரை பற்றின சிந்தனையுமே நமக்கு வராது. இன்னொரு விஷயம், நம்ம ஃப்ரீயாக இல்லாமல் பிஸியாக வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது. நிஜமாவே எந்த ஒரு தேவையில்லாத தாட்டுமே வந்து வராது. நம்ம நம்ம பிஸியாக இருக்கோம், நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம இதில் பத்து ரூபா சம்பாதிக்கிறோம், இதை வச்சு நம்மளோட குடும்பத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற தாட் மட்டும்தான் இருக்குமே தவிர, இவங்க நம்மளை எப்படி சொல்லிட்டாங்க, இவங்க நம்மக்கிட்ட பேசலை, இவங்க நம்ம குறை சொன்னாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே வந்து வராது. நான் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் சொல்கிறது என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நான் சொல்கிறது வேலைக்கு போய் ஏர்ன் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, இல்லைக்கா என்னால் எதுவுமே பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, பட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நிறைய பேர், இப்போ நான் டெய்லரிங் ஷ ஷார்ட்ஸ் ஒன்று வந்து ஆக்சுவலாக போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா நாங்களுமே டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பசங்களெல்லாம் அனுப்பிட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து கற்றுக்கோங்க. டெய்லரிங் கூட சொல்கிறேன், ஏன்னா ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் சும்மா வீட்டில் இருந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு துணி ஓரம் அடித்து கொடுத்தாலே இப்போல்லாம் அவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து பண்ணால் கூட ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா இருக்குது.
அதனால நம்ம சும்மா இல்லாம எதையுமே விடுங்க. நம்ம பிஸ்னஸா பண்ணலனா கூட, நம்ம வந்து வெளியில தைக்காம நம்மளோடத நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது அந்த ஐநூறு ரூபா நமக்கு கண்டிப்பா மிச்சம் தான் வந்து ஆகும். அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பர்சனலா சொல்றது, எப்பவுமே உங்கள நீங்க ஃப்ரீயா வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்ளோ பிஸியா வச்சுக்க முடியுமோ, அவ்ளோ பிஸியா வந்து வச்சுக்கோங்க. அ இப்போ நெறைய பேர் வந்து சொல்வாங்க, வீட்ல இருக்கவங்க வந்து நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, மதியத்தில தூங்குவாங்க அப்படின்னு. ஆனா காலையிலருந்து நைட்டு வரைக்கும் வேலை இருந்த வேலை கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு நடுவுல ஒரு ஒன் ஹவர், டூ ஹார்ஸ் வந்து வேணும்னா ரெஸ்ட் வந்து கிடைக்கலாம். பட் வந்து டெய்லி ஒரே வேலைய ரொட்டீனா பண்ணிட்டு இருக்கும்போது, அது ஒரு மாரி மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா வந்து கண்டிப்பா மாறும். நானுமே பார்த்தீங்கன்னா, டெய்லி காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு, அவருக்கும் லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி குடுத்துட்டு, பசங்களுக்கு தேவையானது பண்ணி குடுத்துட்டு, பெரியவனுக்கு சாப்பாடெல்லாம் குடுத்து, அவன ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு, அதுக்கப்புறம் சின்னவன பார்த்துட்டு, அதையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் பொட்டிக் வேல பார்க்க ஆரம்பிச்சேன். ஃபோன்ல என்கொயரீஸ் வரும். வீடியோஸ் எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், இப்படி நெறைய வேல வந்து இருக்கும். பட் இது எல்லாத்தையுமே நான் ரொம்ப ஹேப்பியா வந்து பண்றேன். ஏன்னா, இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு எந்த தாட்டுமே வந்து வர்றது கிடையாது. முன்னாடியெல்லாம் அ மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா, அ உங்களுக்கு சொல்றது ஒரே விஷயம் தான். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஷூட்டிங்கெல்லாம் போறது கிடையாது. ஸ்ரதன் வந்து வயித்துல பொறந்துட்டான். பொறந்ததுக்கப்புறம் வேலையே இருக்காது. அவர சமையல் செஞ்சு ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் எந்த வேலையுமே இருக்காது. என்ன பண்ணுவேன்? வீட்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். யாருக்காவது வீட்ல ஃபோன் பண்ணுவேன். அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டாங்கன்னா, என்ன இது சொல்லிட்டாங்க, எனக்கு யாருமே இல்ல, நான் அனாதை மாரி இருக்கேன். இப்படி என்ன நானே வந்து தேவையில்லாம ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள எப்பவுமே ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்க மாதிரியாவே வந்து என்ன வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தாட் தோணுச்சு. ஏன் நம்ம சேனல் வச்சிருக்கோம்? இத இதுக்கு ஏன் வீடியோ போடக்கூடாது? நம்ம ஏன் சும்மா இருக்கோம், சும்மா இருக்கோம்னு யோசிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா அப்ப வந்து அந்த ஸ்ருதன் வந்து கை குழந்தை. அவன விட்டுட்டு ஷூட்டிங்குமே என்னால போக முடியாது. அந்த டைம்ல யோசிச்சது என்னன்னா, நான் என் பிள்ளையும் பார்த்துக்கணும், நான் ஒரு வேலையும் பார்க்கணும் அப்படின்னு அ நான் வந்து YouTubeக்கு வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன். அப்ப என்னோட சேனல் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து இருந்துச்சு. அப்ப தோணுனது ஒரே ஒரு விஷயம் தான். நான் வந்து அ இத வந்து பண்றேன். இதுல எனக்கு பணம் வருது, வரலன்றத தாண்டி நான் வந்து சும்மா இல்ல. யாராவது கேட்டாங்கன்னா, நான் சேனல் வச்சிருக்கேன். நான் அதுக்கு வீடியோஸ் போட்டுட்டுருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது. கன்டின்யூ பண்ணது தான் வந்து நம்மளோட யூடியூப் சேனல். இப்போ ஆல்மோஸ்ட் ஒன்றரை லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இது ஒன்றரை லட்சம் அப்படின்றது நிஜமாவே என்னோட லைஃப்ல பெரிய அச்சீவ்மென்ட்டு. அதே மாதிரி நம்ம சில்வர் பட்டனுமே வந்து வாங்கியிருந்தோம். அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சு கூட பார்க்கல. எந்த பலனையும் எதிர்பார்க்காம நான் என்னோட ஹார்ட் ஒர்க்க போடுறேன். கண்டிப்பா அதுக்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்றது என் மைண்ட்ல எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம். எப்பவுமே எதையும் எதிர்பார்த்து இது வந்து நடக்கும், அதனால நான் இத வந்து பண்றேன் அப்படின்னு நான் எதையுமே பண்ணது கிடையாது. எல்லா விஷயத்த பத்தி யோசிக்கும்போதும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியா இருக்கேன். எனக்கு அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிதான் எப்பவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணது. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர்ல இருந்து இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் அது பெரிய விஷயம் கிடையாது. என்னோட ஹார்ட் ஒர்க்னால மட்டும் தான் அப்படின்றத நான் முழுசா நம்புவேன். அதே மாதிரி நம்ம முதல்ல நம்மள நம்பணும். நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா, நம்மள நம்ம வந்து ஹ நம்மள முதல்ல நம்மளே அப் அப்ரிஷியேட் வந்து பண்ணிக்கணும். என்னால இது பண்ண முடிஞ்சுச்சு.
அப்படின்னு நம்ம முதல்ல நம்மளை முழுசாக நம்பணும் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளால் அடுத்தடுத்த வேலை வந்து பண்ண முடியும். நான் என்னோடய லைஃப்பில் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்குமே இதை தான் நான் வந்து எப்போவுமே சொல்கிற விஷயமா வந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் தேவையில்லாத தாட் எதுவுமே வந்து வராது. இப்போ கூட நான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா எல்லாருக்கும் எப்படிக்கா நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எப்படி வீடியோ எடிட் பண்ணுறீங்க? எல்லா யூடியூப் சேனல்லையும் ஒரு ஒரு வீடியோ தான் போடுறாங்க. பட் உங்களோட வீடியோ சேனலில் மட்டும்தான் நான் ஒரு நாளைக்கு ஏழு ஷார்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணுறேன். லாங் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சது வீக்லி ஒரு டூ டே டூ வீடியோஸாவது அப்லோட் வந்து பண்ணுறேன். எப்படிக்கா ஏழு வீடியோ எடுக்கிறீங்க, எடிட் பண்ணுறீங்க, அப்லோட் பண்ணுறீங்க? நான் வெறும் இந்த ஒரு ஆப்பில் மட்டும் பண்ணுறேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் பண்ணுறேன், யூடியூப்பில் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராமில் பண்ணுறேன், ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், மோஜ்னு ஒரு ஆப் இருக்குது அதில் அப்லோட் பண்ணுறேன், ஷேர் சாட்டில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு ஆப் இருக்குது. எல்லாத்துலேயும் அப்லோட் பண்ணி முடிக்கும் போது எனக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவ்வளோ வந்து அப்படியே ஓ அப்படியே ப்ரெஷராக ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பட் அது எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்னை பிஸியாக வச்சுக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் சொல்கிற மாதிரி வியூஸ் போகாது, ஃபாலோவர்ஸ் வரமாட்டாங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி நான் பண்ணுறேன், அது வரும்போது வரட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சது. இப்போது மோஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மூணு லட்சம் பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அதனால் என்னோடய பிஸ்னஸ்க்கு அது இப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆரம்பிக்கும் போதெல்லாம் இது பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிச்சுலாம் ஆரம்பிக்கவே இல்லை. நான் வீடியோஸ் போடுறேன், இது மூலயமா யூடியூப்க்கு யாராவது ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட பரவாயில்லன்ட்டு தான் மோஜ் ஆப் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஷேர் சாட்டுமே அதே மாதிரி தான். பட் இப்போ அது என்னோட பிஸ்னஸை தாண்டி நான் யாருக்காவது ப்ரமோஷன் பண்ணி கொடுக்குறேன், ஒரு வீடியோ யூடியூப்பில் போடுறேன்னா இப்போ மற்றவங்க யார் ப்ரமோஷன் கேட்டாலுமே இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்கு மட்டும் பேமெண்ட் வாங்கிட்டு ஒரு வீடியோஸ் தான் போட்டு கொடுப்பாங்க. பட் நான் மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் பெருசாக பேமெண்ட் கூட வாங்குறது கிடையாது. அந்த ஒரு வீடியோ போட்டு கொடுத்து இப்போ ஒரு வீடியோ மட்டும் போடாமல் நான் வந்து ஒரு அஞ்சு ஆப் இருக்குன்னா அந்த அஞ்சு ஆப்லேயுமே எல் அந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுவேன். அப்போது அதில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் மூலயமா மேபி நம்மக்கிட்ட கொலாபரேஷன் கொடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி நிறைய ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு கிடச்சி எனக்கு வந்து அக்கா ரொம்ப ஹாப்பிக்கா, எனக்கு இவ்வளோ என்கொயரிஸ் வரும்னு தெரியல, இவ்வளோ ஆர்டர் வரும்னு தெரியல அப்படின்னு சொன்ன நிறைய பேர் வந்து இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நான் இந்த ஒரு வீடியோ போடுறதுனால எனக்கு ஒன்றும் நான் ஒன்றும் கெட்டு போக போகிறது கிடையாது. யாரோ ஒருத்தங்க நம்மளால் ஏதோ ஒரு நான் ஹெல்ப்புன்னு கூட சொல்ல மாட்டேன், அதை என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன விஷயத்த நான் வந்து பண்ணுறேன், அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்குது அப்படின்னும் போது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படி தான் நான் வந்து என்னோடய லைஃப்பில் சில விஷயங்கள் வந்து கொண்டு போகிறேன். இதுதான் நான் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் சொல்லி நினைக்கிறேன். தேவேஷை காலையில் ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி முடிச்சிட்டேன். அடுத்தது ஸ்ரதனை தான் இப்போ வந்து பார்க்கணும். அவங்ககிட்ட இந்த மாதிரி ப்ரஷ் கொடுத்து ப்ரஷ் பண்ண சொன்னால் அழகாக ப்ரஷ் பண்ணி முடிச்சிருவான். தேவேஷ் கிளம்புனதுக்கப்புறமா அவனுக்கு முகம்லாம் கழுவி விட்டுட்டு எப்போவுமே காலையில் சத்து மாவு கஞ்சி ஒரு கிளாஸ் வந்து கொடுத்துருவேன். இப்போது இவனை வச்சுட்டு கிச்சனில் நின்னோம் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு தலையில் எண்ணெய்லாம் வச்சு தலையெல்லாம் சீவி விட்டுட்டு நேராக பெட்ரூம்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, தங்கம் அம்மா வந்து உங்களுக்கு சத்துமாவு கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன், கிச்சனில் போய் நின்னோன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால் நீங்கள் அங்கே உட்காந்துட்டுருங்க, அம்மா வந்து பொம்மை படம் ஏதாவது வச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போனேன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் அமைதியாக இருப்பான், சில நாள் கூடவே தான் வந்து வருவான். அது அவனோட மூடை பொறுத்துது. இப்போல்லாம் இப்படி தான் ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். டிவியெல்லாம் போட்டு விட்டுட்டு, தங்கம் நீங்கள் இருங்க, அம்மா போய் சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன், அதை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம விளையாடலாம், விளையாடிட்டு அதுக்கப்புறம் நான் அம்மா உங்களுக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் தரேன் அப்படின்னு சொன்னால் சரிம்மான்னு சொல்லிட்டு சமத்தா போய் அன்றைக்கி உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் மேக்ஸிமம் அந்த சுட்டி கண்ணம்மா இந்த மாதிரி ரைம்ஸாக இருக்கிறது தான் பார்ப்பான். நானுமே அவனுக்கு எது பிடிக்குதோ அதை போட்டு விட்டுட்டு என்னோடய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் குழந்தைய தனியாக விட்டுட்டு எந்த வேலையுமே பண்ண மாட்டேன். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ வேலை பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணுவேன். குழந்தைங்களோட எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணுவேன். ஏன்னா இப்போ அவன் பக்கத்துலேயே உட்காந்து தான் என்கொயரிஸ் எது எதுனாலும் அட்டன் பண்ணுவேன். சாரீஸ்க்கு பேக்கிங் கூட சில டைமில் முக்கால்வாசி நேரம் அவனை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவன் டிவி பார்க்குறான்னா அவன் பக்கத்தில் உட்காந்து தான் பேக்கிங் எல்லாமே பண்ணுவேன். ஏன்னா குழந்தைங்க அம்மா நம்மளை பார்க்கல, அம்மா ஏதோ வேலை பார்க்குறாங்க அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது அப்படின்றதுல நான் எப்போவுமே ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருப்பேன். அதுக்கே சில டைம் வந்து என்கிட்ட கேட்பான், அம்மா நீ ஃபோன் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. நான் சொல்லுவேன், தங்கம் அம்மாவுக்கு வந்து ஃபோனில் தான் வேலை இருக்குது, அதனால் இதை பண்ணாதான் அம்மா வந்து உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன்னா அவன் வந்து புரிஞ்சுக்கிட்டான். இப்போல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் நான் பார்த்துட்டு இருந்தேன்னா தேவேஷ் கிட்ட சொல்லுவான், ஏ அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அம்மா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து புரிய வைக்கணும். மேக்ஸிமம் அவன் கூட இருக்கும்போது ஃபோன் பார்க்குறத அவாய்ட் பண்ணிப்பேன். எவ்வளோ வேலை இருந்தாலுமே அதை வந்து அப்புறமா பண்ணிட்டு பண்ணுவேன். இல்லை அப்படின்னா தங்கம் அம்மா இந்த வேலை இருக்குடா தங்கம், இதை மட்டும் நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா அவன் சரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுப்பான். அவனுக்குமே இப்போ நிறைய விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. பசங்களுக்கு எப்போவுமே நம்ம படுற கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வைக்கணும். தேவேஷுக்குமே எப்போவுமே சொல்லுவேன், தங்கம் அம்மா வந்து ஷூட்டிங் போனால் சம்பாதிக்கிறேன் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஷூட்டிங்கில் போய் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறேன்றது தெரியாது. காலையில் ஆறு மணிக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு தான் அம்மா வீட்டுக்கு வரேன். இதுக்கு நடுவில் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போகிறேன். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நான் அங்கே போயிட்டு பீரியட்ஸ் டைம் இருக்கும், ஃபீவர் இருக்கும், சளி இருக்கும், அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கும், நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நான் அங்கே போய் சிரித்த முகமாக எதுவுமே நடக்காத மாதிரி எல்லார்கிட்டேயும் சிரித்து பேசி நிற்கணும். அதுவே ஒரு பெரிய ஒரு மாதிரி ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னே கண்டிப்பாக சொல்லுவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் தங்கம் நான் அம்மா வந்து உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். உன்னோட வேலை படிக்கிறது, அதை தாண்டி ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிறது, நீ எப்படி இருக்கியோ அதை பார்த்து தான் தம்பியுமே வளருவான் அப்படின்னு சொல்லி தான் அவனுக்குமே எப்பவும் சொல்லி கொடுப்பேன். அதனால் என் பிள்ளைங்களுக்கு எப்பவுமே நான் படுற கஷ்டத்தை சொல்லி தான் வளர்க்குறேன்.
எல்லா அம்மா அம்மாவும் சொல்லி தான் வளர்ப்பாங்க. மேபி நீங்க உங்கள் பசங்களுக்கு கஷ்டமே தெரியக்கூடாது அப்படின்னு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பசங்க கிட்ட நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்றத சொல்லி வளங்க. அப்போ தான் நாளைக்கு அந்த பசங்களுக்கு காசோட அருமை என்ன அப்படின்றது கண்டிப்பாக வந்து தெரியும். இப்போ தேவேஷ்க்கு சாரி ஸ்ரதனுக்கு வந்து சத்துமாவு கஞ்சி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் அக்கா ரெசிபி வீடியோஸ் எல்லாம் போடுங்கன்னு சொல்கிறீங்க. நிஜமாவே காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சா கூட டைம் பத்தவே மாட்டேங்குது. வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ட்ரைபேட் வச்சு இங்கே மாற்றி அங்கே மாற்றி எடுக்கிறதுக்கே டைம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிடும். சில டைமில் இல்லை, மோஸ்ட்லி டைம் அவர் தான் எனக்கு வீடியோஸ் எடுத்து கொடுப்பாரு. அதை தாண்டி அவருமே ஆஃபீஸ் போகணுன்றதுனால காலையில் அந்த நாலு இல்லை அஞ்சு டு ஆறு ஒன் ஹவர் தான் என்னோட யூடியூப்க்கு வீடியோ எடுக்கிறதுக்கான டைம். அதுக்குள்ளே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் you videos எல்லாமே வந்து எடுத்து அதுக்கப்புறம் தான் எடிட் பண்ணி அப்லோட் வந்து பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி ஒரு வீடியோஸ் வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சீக்கிரமாகவே கண்டிப்பாக நாளைக்கு கூட முடிஞ்சதுன்னா நான் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டிக் வேலை பார்க்கணும், யூடியூப்க்கு வீடியோஸுமே வந்து எடிட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் வந்து மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். பட் இவ்வளோ பிஸியாக ஒரு ஒரு வேலையும் பண்ணி முடிக்கும் போது எனக்குள்ளே இருக்கிற ஹாப்பினஸ்க்கு ஒரு அளவே இருக்காது. நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன். வேலைக்கு போகிறத தாண்டி நான் வீட்டில் இருந்து என் பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு என்னோடய பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு என்னோடய யூடியூப் வேலையும் பார்க்கும்போது இப்போ ஈவினிங் அவர் வராரு அப்படின்னா வர்றதுக்குள்ளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடித்து வீடு வரும்போது நீட்டாக இருக்கும். ஒரு வீட்டில் விளக்கேற்றி சாம்பிராணி கொளுத்தி அப்படி பசங்களுக்குமே அது ஒரு ப்ளசண்ட்டான மைண்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் நம்ம தான் நம்ம வீட்டில் இருந்து பண்ணுறோம். நம்ம தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், வேறு யார் பார்த்துப்பா? நீ மட்டும் வேலைக்கு போகிற, நான் வந்து வீட்டில் இருந்து எல்லா வேலையும் பார்க்கணுமா அப்படின்னு ஈகோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் வந்து நல்லா இருக்காது. ஹஸ்பண்ட் வந்தார் அப்படின்னா அவருமே முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதை தாண்டி என்னால் எவ்வளோ வேலையை மேனேஜ் பண்ண முடியுமோ எல்லா வேலையும் நானே தான் பண்ணிப்பேன். ஏன்னா என் குடும்பத்தை நான் தான் பார்க்கணும் அப்படின்றது எப்போவுமே என் மனசில் இருக்கும். பசங்க நம்மள நம்ம தான் பசங்களை நம் நமக்காக தான் பசங்க வந்திருக்காங்க. அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு லெவலுக்கு கொண்டு போக வேண்டியது நம்மளோட வேலை. அதனால் நான் அதை எப்பவுமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவேன். என்னோட மார்னிங் ரொட்டீன் மேக்ஸிமம் இப்படி தான் வந்து இருக்கும். அந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு கேட்டதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி தான் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸுமே நான் வந்து சீக்கிரமாக வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். Thank you so much. சத்து மாவு கஞ்சி ரெசிபியுமே வந்து கேட்டிருந்தீங்க. சீக்கிரமாக அதையுமே நான் வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குறத தாண்டி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை கொடுங்க. நான் எப்போவுமே அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக, அவங்க அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க இது கொடுக்குறாங்கன்றதுக்காக எப்போவுமே கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் பழைய சாதம் இருக்குது அப்படின்னாலும் அந்த பழைய சாதத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதுங்க அவங்களுக்கு வந்து அது பழகிடும். அதை தாண்டி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம அவங்க கொடுக்குறாங்கன்றதுக்காக ஒரு விஷயத்த கொடுப்போம். பட் அதுக்கப்புறம் காசு இல்லை அப்படின்னா நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் உங்கள் வீட்டில் என்ன இருக்கும், நான் இதுதான் டெய்லி சத்து மாவு கஞ்சி தான் கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சத்து மாவு கஞ்சி காலி ஆயிடுச்சு ஒரு ரெண்டு நாள் ஆகுதுன்னா நான் வெறும் பால் தான் கொடுப்பேன். தங்கம் காலி ஆயிடுச்சு அம்மாவுக்கு ஒரு டூ டேஸ் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னால் என் பிள்ளைங்க வந்து புரிஞ்சுப்பாங்க.
அந்த மாதிரி தான் என் பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை பசங்களுக்கு கொடுத்து பழகுங்க. நம்ம கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளங்க. அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு காசோட அருமையும் கஷ்டத்தோட அருமையும் வந்து தெரியும். நிறைய பேர் யோசிக்கிறது என் பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டமுமே தெரியவே கூடாது அப்படின்னு. எல்லாரோட ஆசையும் அதுவாக தான் இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியதை சொன்னால் தான் அந்த பசங்களோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நான் சொல்கிறதுல எவ்வளோ விஷயம் கரெக்டாக இருக்கும்னு தெரியல. பட் என்னோட லைஃப்பில் நான் இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. இல்லை நான் நான் வந்து இல்லைக்கா நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எது கரெக்டாக தோணுதோ அதையே தயவு செஞ்சு ஃபாலோ வந்து பண்ணுங்கள். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் யாரோ ஒருத்தரோட லைஃப்பில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சேஞ்சஸ் ஆச்சு அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு ஏதாவது இதில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னையிலேருந்து நான் இதை ஃபாலோ பண்ண போகிறேன்க்கா நீங்கள் சொன்னதுனால அப்படின்னு ஏதாவது தோணுச்சுனாலும் அதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்குமே அடுத்தடுத்தது வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நான் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் தான் என்னை ரொம்ப ஆக்டிவாக வந்து வச்சுருக்கு. அதனால் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து தேவை. புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது தேவேஷ் பொட்டிக்காக புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.